ஓம் சாந்தி. கர்ம பந்தனத்திலிருந்து விலகியிருப்பது எனில் நல்லதை நல்லது என அறிந்து சாட்சியாக பார்ப்பது. பாபா சொல்றாங்க, கர்ம பந்தனத்திலிருந்து நீங்க விலகிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நன்மைக்கே, நல்லதுதான் அப்படின்னு சாட்சியா பாப்பீங்க. மாற்ற வேண்டும் என்ற சுப பாவனையில் தீயதை சாட்சியாக பார்ப்பது. நம்ம மாத்தணும் அப்படின்னா சுப பாவனை வைக்கணும், அப்பதான் தீயதை கூட நீங்க சாட்சியா பாப்பீங்க. தர்மம் கர்மத்தை விடுத்து உலகியல் மரியாதை வைப்பது தவறாகும். சுய ஸ்திதியில் இருக்கும் போது பரஸ்திதி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம சுய ஸ்திதியில இருக்கோம், நிலையில இருக்கோம் அப்படின்னா அப்ப வெளி உலகத்துடைய விஷயங்கள் நம்ம எதுவுமே பண்ணாது. செய்ய வேண்டியதை திட எண்ணத்தோடு செய்ய வேண்டும். ஒரு பாபா, வேறு யாரும் இல்லை. பாபா சொல்றாங்க, ஒரு பாபாவை தவிர இங்க யாருமே இல்லை அப்படின்னு இருக்கணும். அப்பதான் ஒவ்வொரு சமயத்திற்கான தபசியா ஆகும். ஒவ்வொரு நேரத்திலும் நாம தபசியாவுல இருக்கிறோம்னு அர்த்தம். அதிகாரத்தை எடுப்பதோடு அடிமை சம்ஸ்காரத்தை விட வேண்டும். பாபா சொல்றாங்க, அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கிறத விட்டுட்டு அடிமை என்ற சமஸ்காரத்தை நீங்க விட்டுடுங்க அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஸ்தூலத்தில் பாபாவுக்கு போக் வைப்பது அல்ல, அப்படிப்பட்ட காரியம் மட்டுமே கிடையாது. தன்னை சம்பன்னமாக்கி பாபாவுக்கு போக் வைப்பதாகும். பாபா சொல்றாங்க, நம்மள சம்பன்னம் முழுமை பெற வேண்டும். முழுமையா மாத்தி பாபாவுக்கு போக்கு வைக்கக்கூடிய விஷயம்தான் உண்மையானது. தங்கமான் சீதையை யோக வனத்திற்கு அனுப்பியது. எனது பெயர், எனது மதிப்பு, எனது பெருமை, எனது சென்டர், இவை அனைத்தும் தங்கத்தால் ஆன கிளைகளாகும். இதை விட்டுவிட வேண்டும். அப்ப பறந்து செல்லுவீங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. ஓம் சாந்தி.